அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்ற மனுவை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை எதிர்த்து செந்தில்பாலாஜி தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு செய்யப்பட்டதை ஏற்க மறுத்திருக்கிறது நீதிமன்றம். முழு விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். சுரேஷ், இந்த வழக்கின் முழு பின்னணி சுரேஷ்.
வணக்கம். அதாவது போக்குவரத்துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிராக சென்னை எம்பி எம்எல்ஏக்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கானது பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இதற்கிடையில் அந்த வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறையினர் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து செந்தில் பாலாஜியை கைது செய்திருக்கிறார்கள். இந்த அமலாக்கத்துறையினர் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த வழக்கின் விசாரணையை சிறப்பு நீதிமன்றத்தில் உள்ள வழக்கின் விசாரணை முடியும் வரை துவங்கக்கூடாது, அது வரைக்கும் இந்த அமலாக்கத்துறை தாக்கல் செய்த வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி தரப்பில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை நேற்று நீதிபதி அல்லி தள்ளுபடி செய்திருக்கிறார். இந்த தள்ளுபடி செய்த நீதிபதி அல்லி இந்த வழக்கில் வந்து குற்றச்சாட்டுகள் பதிவுக்காக இன்றைக்கு செந்தில் பாலாஜியை நேரில் ஆஜர்படுத்தவும் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அந்த தள்ளுபடி செய்த உத்தரவை எதிர்த்து செந்தில் பாலாஜி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்திருப்பதாகவும் அந்த மனுவை அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் செந்தில் பாலாஜி தரப்பில் மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் இன்றைக்கு நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வில் முறையீடு செய்தார்கள். இந்த முறையீட்டை கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எண்ணிடப்பட்டு வழக்கமாக முறையில பட்டியலிடப்பட்டால் விசாரிக்கப்படும், அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என்று மறுத்திருக்கிறார்கள். இதற்கிடையில் இந்த செந்தில் பாலாஜி ஜாமீன் தாக்கல் செய்த மனுவை இன்றைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு அவர் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஆரியமா சுந்தரம் ஒரு முறையீட்டை முன்வைத்தார். அதில் திங்கட்கிழமை அந்த ஜாமீன் மனுவானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணையை புதன்கிழமைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஜாமீன் மனு மீதான விசாரணையை திங்கட்கிழமைக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.